நான் பார்க்க போகிறது tenth maths chapter ஒனில் பார்த்தீங்கன்னா பயிற்சி ஒன் புள்ளி மூணில் சிக்ஸ்த் சம் கொஷின் பாருங்கள். ஒரு சார்பு எஃப் ஆஃப் எக்ஸ் ஆனது f of x equal two x minus three என வரையறுக்கப்படுகிறது. நாலு சப்டிவிஷன் கொஷின் கொடுத்துருக்காங்க. F of zero plus f of one divide by டூன்னும் போது எக்ஸ் ஒன் மதிப்பு என்னது? எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் ஜீரோன்னும் போது எக்ஸ் ஒன் மதிப்பு என்ன? எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் எக்ஸ்ன்னும் போது எக்ஸ் ஒன் மதிப்பு என்ன? F of x equal f of x one minus எக்ஸ்ன்னும் போது எக்ஸ் ஒன் மதிப்பு என்ன கேட்டிருக்காங்களா? இப்போ கொடுத்துருக்க எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா? பாருங்க, f of x equal two x minus three. இந்த இதில் வந்து ஒரு ஒரு மதிப்பு நம்ம பதிட்டாங்கன்னா இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றது நமக்கு தெரியும், சரிங்களா? இப்போ first first one f of zero plus f of one divide by டூவா? முதல்ல இந்த எஃப் ஆஃப் ஜீரோ எடுத்துக்குவோம். F of zero equal x zero போட்டுக்கணுமா? அப்போ டூ இன்ட்டு எக்ஸ்ன்னா ஜீரோ மைனஸ் மூணா? ஜீரோட பெருக்கும்போது எல்லாமே ஜீரோவாயிரும். இப்போ ஜீரோ மைனஸ் மூணு நமக்கு என்ன கிடைக்கும்? மைனஸ் மூணு வரும். இப்போ எஃப் ஆஃப் ஜீரோன்னா மைனஸ் மூணு. இப்போ எஃப் ஆஃப் ஒன்று அப்படின்னு நம்ம பார்த்தீங்கன்னா, இப்போ ஒன்றுன்னு போ பதிட்டோன்னா எக்ஸுக்கு ரெண்டு இன்ட்டு ஒன்று வருமா? மைனஸ் மூணு. ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு, மைனஸ் மூணு கழிச்சா என்ன வரும்? மைனஸ் ஒன்று. இது எஃப் ஆஃப் ஒன்னோட வேல்யூ. இதை பிரதியிடலாமா? பிரதியிடும் போது f of zero plus f of one divide by ரெண்டு. எஃப் ஆஃப் ஜீரோக்கு என்ன? மைனஸ் மூணு. எஃப் ஆஃப் ஒன்றுக்கு என்ன? மைனஸ் ஒன்று. இங்கே ப்ளஸ் இருக்குது, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் ஒன்று போடுவோம். டிவைட் பை ரெண்டு. மைனஸ் மூணு plus into minus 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 ஒன்றா டிவைட் பை ரெண்டு. குறி ஒரே மாதிரி தான் கூட்டினா என்ன வரும்? மைனஸ் நாலுன்னு வருமா? மைனஸ் நாலு டிவைட் பை ரெண்டுன்னு வரும். ஒரு ரெண்டு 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 நாலு. அப்போ ஆன்சர் என்ன வரும்? மைனஸ் ரெண்டு. சரிங்களா? அது பாருங்க ரெண்டாவது சப்டிவிஷன். அடுத்து பாருங்க செகண்ட் சப்டிவிஷன் கொஷின் கொடுத்துருக்காங்க. F of x equal zero. இப்போது இந்த இடத்துல வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து ஜீரோன்னு சொல்லிட்டாங்களா? அப்போ ஃபார்முலா எப்படி என்ன வரும்? எஃப் ஆஃப் எக்ஸ் வந்தால் ஜீரோ வந்துடும். ரெண்டு எக்ஸ் மைனஸ் மூணு அப்படியே வரும், சரிங்களா? கொஷின் வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் ரெண்டு எக்ஸ் மைனஸ் மூணு. எஃப் ஆஃப் எக்ஸ்ன்ற தேவை வந்து நம்ம ஜீரோன்னு கொடுத்துட்டோம். இப்போ இதை வச்சு நம்ம எக்ஸ் மதிப்பு கண்டுபிடிக்க போகிறோம். இந்த பக்கம் மைனஸ் மூணு ஆக்கிறது, இந்த பக்கம் ப்ளஸ் மூணு ஆகுமா? ப்ளஸ் மூணு ஈக்குவல் ரெண்டு எக்ஸ்னு வருமா? ரெண்டுங்க பெருக்கல் இருக்குது, இந்த பக்கம் வகுத்தில் வரும். இப்போ மூணு டிவைட் பை ரெண்டு வருமா? ஈக்குவல் எக்ஸ். மாற்றி எழுதிக்கலாம் பாருங்கள். மாற்றி எழுதும் போது என்னாகும்? எக்ஸ் ஈக்குவல் மூணு டிவைட் பை ரெண்டுன்னு ஆகுமா? இதுதான் ரெண்டாவது சப்டிவிஷனுக்கான எக்ஸோட மதிப்பு. அடுத்து பாருங்கள் மூணாவது சப்டிவிஷன். இங்கே பார்த்தீங்கன்னா எஃப் ஆஃப் எக்ஸுக்கு வந்து எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்களா?
அப்போ இந்த இதில் பாருங்கள், எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் ரெண்டு எக்ஸ் மைனஸ் மூணு. இப்போ எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக இங்கே வந்து எக்ஸ்னு அப்ளை பண்ண போகிறோம். இப்போ எக்ஸ் ஈக்குவல் ரெண்டு எக்ஸ் மைனஸ் மூணுட்டு வருமா? அப்போது நமக்கு எக்ஸ் ஒரு பக்கம் கொண்டு போயிடலாமா? அந்த பக்கம் ப்ளஸ் ரெண்டு எக்ஸ் ஆகிறது, இந்த பக்கம் வரும்போது மைனஸ் ரெண்டு எக்ஸாக மாறுமா? அப்போ எக்ஸ் மைனஸ் ரெண்டு எக்ஸ்னு வருமா? ஈக்குவல் மைனஸ் மூணு அங்கே அப்படியே வரும். ஒரு ப்ளஸ் எக்ஸ் வந்து மைனஸ் டூ எக்ஸ் கழிச்சு என்ன வரும்? மைனஸ் எக்ஸ் மட்டும் வரும். ஈக்குவல் மைனஸ் மூணு. இப்போ ரெண்டு பக்கம் மைனஸ் வந்து காமனாக இருக்கா? அப்போ கேன்சல் பண்ணிட்டாங்கன்னா எக்ஸ் ஈக்குவல் மூணு. இப்போ எக்ஸோட மதிப்பு. அடுத்து பாருங்க, fourth subdivision f of x equal f of one minus எக்ஸா. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னே வந்து எஃப் ஆஃப் எக்ஸுக்கு வந்து எக்ஸ் ஜீரோன்னு வந்து நம்பர்ஸ் கொடுத்துருந்தாங்க, லெட்டர்ஸ் கொடுத்துருந்தாங்க. இங்கே வந்து ரெண்டு கொடுத்துருக்காங்களா? அப்போது இந்த f of x equal two x minus த்ரீன்றது வந்து நம்ம ரெண்டு பக்கமே அப்ளை பண்ண போகிறோம். சரிங்களா? இப்போ இங்கே எஃப் ஆஃப் எக்ஸ் நம்ம என்ன வரும்? டூ எக்ஸ் மைனஸ் த்ரீன்னு வரும். ஈக்குவல் இங்கே எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து ஒன் மைனஸ் எக்ஸ்னும் போது எக்ஸுக்கு பதிலாக ஒன் மைனஸ் எக்ஸ்னு வருமா? இப்போ ரெண்டு இன்ட்டு ஒன்று மைனஸ் எக்ஸ் மைனஸ் மூணு. இப்போ இங்கே எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக ரெண்டு எக்ஸ் மைனஸ் மூணு போட்டிருக்கோம். ஒன்று மைனஸ் எக்ஸுக்கு பதிலாக ஒன்று மைனஸ் எக்ஸ்னு போட்டு இங்கே அப்ளை பண்ணியிருக்கோம். சரிங்களா? இந்த ரெண்டு எக்ஸ் மைனஸ் மூணு அப்படியே வரும். ஈக்குவல் ரெண்டு எடுத்து உள்ள பெருக்கும் ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு மைனஸ் ரெண்டு இன்ட்டு எக்ஸு ரெண்டு எக்ஸு மைனஸ் மூணு. சரிங்களா? இப்போது டூ எக்ஸ் மைனஸ் த்ரீ அப்படியே வரும். இப்போ மைனஸ் டூ எக்ஸ் மைனஸ் மூணு ப்ளஸ் ரெண்டு கழிச்சா என்ன வரும்? மைனஸ் ஒன்று வருமா? இப்போ எக்ஸ் தான் ஒரு பக்கமாகவும் ந நம்பர்ஸ் ஒரு பக்கமாக எடுத்து எழுதிக்கலாமா? எடுத்து எழுதும்போது என்ன வரும்? இந்த ரெண்டு எக்ஸ் இங்கே அப்படியே இருக்கும். இந்த பக்கம் மைனஸ் ரெண்டு எக்ஸ் இருக்கிற இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ் ரெண்டு எக்ஸாக மாறுமா? அடுத்து இங்கே மைனஸ் ஒன் அப்படியே இருக்கும். இங்கே இருக்கிற மைனஸ் மூணு பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ் மூணாக மாறுமா? ரெண்டு எக்ஸ் ரெண்டு எக்ஸ் கூட்டினா நாலு எக்ஸு மைனஸ் ஒன்று ப்ளஸ் மூணு கழிச்சா என்ன வரும்? ப்ளஸ் ரெண்டு. நமக்கு எக்ஸோட மதிப்பு மட்டும் தான் வேணும். அப்போ எக்ஸை மட்டும் இங்கே வச்சுட்டு இந்த நாலு இந்த பக்கம் வந்துச்சுன்னா பெருக்கலுக்கிறது வகுத்தில் வருமா? அப்போ ரெண்டு டிவைட் பை நாலுன்னு வருமா? ஒரு ரெண்டு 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 நாலு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் ஒன்று டிவைட் பை ரெண்டு. சரிங்களா?